அனைவருக்கும் வணக்கம். ஆபேல் நீதியின் பாதையில் ஒவ்வொரு கிழமையும் ezhathamizhar இன அழிப்புக்கான நீதி கோரும் போராட்டத்தில் என்ன முன்னேற்றம் நடந்திருக்கிறது, உள்நாட்டில் என்ன நடக்கிறது, அண்டை நாட்டில் என்ன நடக்கிறது, பன்னாட்டளவில் என்ன நடக்கிறது என்பதை பற்றி உற்று கவனித்து அதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். முக்கியமாக இப்ப கடந்த வாரம் ஸ்ரீலங்காவில் இந்த அதிபர் அனுரகுமார திசாநாயக்கா வரவு செலவு திட்டத்தை முன்வைத்திருக்கிறார். அதை ஒட்டி வரவு செலவு திட்டம் எந்த திசை போக்கில் இருக்கிறது, ஒன்று பெரிய பொருளாதார நெருக்கடி என்ற பின்புலத்தில் தான் அவங்க ஆட்சிக்கு வந்திருக்காங்க. IMF இடமும் ஆசிய வளர்ச்சி வங்கியிடமும் கடனை பெற்றுதான் அவர்கள் ஆட்சிக்கு வந்திருக்கிறார்கள். IMF சில நிபந்தனைகளை அவர்களுக்கு விதித்திருக்கிறார்கள். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஐநா மனித உரிமை பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதில் சில வழிகாட்டுதல்கள், அதில் சில கட்டாயங்கள் இருக்கின்றன. இப்போ விமர்சனத்துக்குரியதாக முதலில் நமக்கு கவலைக்குரியது வந்து வடக்கு கிழக்கில், அதாவது 2009 அவர்களுடைய நோக்கில் நாங்கள் போரில் வெற்றி பெற்று விட்டோம், பயங்கரவாதத்தை முடித்து விட்டோம், எல்லாம் அமைதி வந்து விட்டது என்று சொல்லிய அந்த வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்தில் இன்று வரையும் இராணுவம் குவிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த இராணுவம் எந்த அளவுக்கு குவிக்கப்பட்டிருக்குன்னா, ஒட்டுமொத்த 20 டிவிஷன்கள், ஸ்ரீலங்கா படையின் 20 டிவிஷன்களில் 16 டிவிஷன் வடக்கு கிழக்கில் தான் இருக்கின்றன. அது வடக்கில் மட்டும் 14 பிரிவுகள் இருக்கின்றன. முல்லைத்தீவில் ஒரு இருவருக்கு ஒரு படையினர், யாழ்ப்பாணத்தில் 14 பேருக்கு ஒரு படையினர், வன்னியில் 10 பேருக்கு ஒரு படையினர். மொத்தம் இந்த படை குவிப்பு எந்த அளவுக்கு அடர்த்தியாக இருக்கிறது என்பதற்காக இதை சொல்கிறேன். அப்போ இந்த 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 படை குவிப்பை குறைக்க வேண்டும், படையினருக்கான செலவை குறைக்க வேண்டும். தொடக்கத்திலிருந்தே இந்த பொருளியல் நெருக்கடிக்கும் படை செலவுக்கும் இந்த இனவாதத்திற்குமான உறவை நாம் பேசிக்கொண்டே இருந்தோம். இந்த இனச்சிக்கலை தீர்க்காமல் பொருளியல் நெருக்கடியில் இருந்து கூட ஸ்ரீலங்கா அரசு மீள முடியாது என்பதுதான் நம்முடைய கண்ணோட்டம். இது வந்து அனுரகுமார ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இப்போது வரை அவர்கள் வந்து ஒரு பொருளியல் வளர்ச்சிவாதம், அதன் மூலமாக ஒரு இந்த இலங்கை தீவின் சிக்கலை தீர்த்து விட முடியும் என்பதுதான் அவருடைய ஐநா மனித உரிமை பேரவையிலும் அவர்கள் முன்வைத்தது அதுதான். ஆனால் இப்ப என்ன செய்திருக்கிறார்கள் என்றால், அவர்கள் வளர்ச்சிக்கோ மனித வள மேம்பாட்டுக்கான நிதி ஒதுக்கலோ செய்வதற்கு மாறாக வழமை போலவே இந்த படை செலவுக்கு, இராணுவ செலவுக்கு அதிகமான நிதியை ஒதுக்கி இருக்கிறார்கள். அது எப்படி 2010 இப்போது வரை எப்படி அந்த நிதி ஒதுக்குவது என்பது அதிகரித்துக் கொண்டே வந்திருக்கிறது என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அது பாதுகாப்பு மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சகம் இதற்கான நிதி ஒதுக்கீடு என்ற பெயரில் தான் 648 பில்லியன் ரூபாய்க்கு, அது டாலர்ல ரூபாய்கள் நிதியை ஒதுக்கியிருக்கிறார்கள். முக்கியமாக செலவு வந்து மீண்டும் மீண்டும் வரக்கூடிய ரிகரண்ட் எக்ஸ்பென்ஸ், அதாவது இந்த ஏராளமான படை வேலையற்ற சிங்கள இளைஞர்களை தான் அவர்கள் வந்து படைக்கு குவித்தார்கள். அவர்களுக்கு மாத சம்பளமாக கொடுப்பது ஒரு பெரும் தொகையாக இருக்கிறது. ஸ்ரீலங்கா போன்ற ஒரு சின்ன நாட்டிற்கு இவ்வளவு பெரிய படை தேவையா, தொகையிலான படை தேவையா என்பதை பார்க்க வேண்டும். அந்த அந்த மாத சம்பள செலவு ஒட்டுமொத்த இராணுவ செலவில் மிக அதிகமாக இருக்கிறது. இப்ப இதை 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 இது அதாவது ஐநா தீர்மானங்களில் கூட படை குவிப்பை குறைக்க வேண்டும், இராணுவ செலவை குறைக்க வேண்டும் என்ற குற்றச்சாட்டுகள் என்ற முன்வைப்புகள் வந்திருக்கின்றன. ஆனால் அவர்கள் எப்போதும் போல இந்த படை செலவை குறைக்கவில்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த பௌத்த கட்டுமானங்களை அதிகரிப்பதற்கு அதற்கான நிதி ஒதுக்கலையும் அதிகமாக செய்திருக்கிறார்கள். அந்த நிதி மாகாண சபைகளுக்கான நிதி ஒதுக்கு 10 பில்லியன் ரூபாய் ஒதுக்கி இருக்கிறார். ஆனால் மாகாண சபை இப்போது செயல்படவில்லை. அவை வந்து தேர்தல் நடந்த பிறகுதான் அவை வந்து ஆக்டிவ் ஆக போகுது. ஆனால் பட்ஜெட்டில் அப்படி ஒன்றை காட்டியிருக்கிறார்கள். மக்கள் மீது வரி உயர்த்தல், வரி சுமைகளை அதிகரித்திருக்கிறார்கள். எனவே மக்கள் மீது வரியை விதித்து அந்த பணத்தை இராணுவத்திற்கு செலவு செய்வது, பிறகு ஆசிய வளர்ச்சி வங்கியிலிருந்தும் IMF இருந்தும் கடன் வாங்கி அந்த பணத்தையும் இராணுவத்திற்கு செலவு செய்வது என்பதுதான் அவர்களிடம் இருக்கக்கூடிய ஒரு பொதுப்போக்காக இருக்கிறது. இது அந்த வரவு செலவு திட்டத்தில் பேசும் பொழுதே தமிழரசு கட்சியை சேர்ந்த சிவஞானம் ஸ்ரீதரன், நீங்கள் வந்து இனச்சிக்கலை தீர்க்காமல் பொருளியல் சிக்கலை தீர்க்க முடியாது, நாட்டை பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீட்க முடியாது என்பதை அவர் சொல்லியிருக்கிறார். அதே போல இந்த போதைப் பொருள் ஒழிப்பு அதாவது இந்த நாடு போதைப் பொருளுக்கு எதிராக ஒரு போதை பழக்க வழக்கங்கள் பொருட்களுக்கு எதிரான ஒரு போரை நடத்த அணியமாக இருக்கிறது என்று அனுரகுமாரா கவர்ச்சிகரமாக பேசியிருக்கிறார். ஆனால் 2009க்கு முன்பு புலிகளின் கட்டுப்பாட்டில் வடக்கு கிழக்கு இருந்த பொழுது போதைப் பொருள் அங்கு இல்லை, முழுமையாக அது கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது. 2009ற்கு பிறகு புலிகள் இல்லாத ஒரு நாட்டில் இராணுவம் குவிக்கப்பட்டிருக்கக்கூடிய வடக்கு கிழக்கு தாயக பகுதியில் இன்று போதைப் பொருள் புழக்கம் என்பது அதிகமாக இருக்கிறது. அது பல வகைப்பட்ட போதைப் பொருள் புழக்கமும் அதிகமாக இருக்கிறது. கேரளாவிலிருந்து கஞ்சா வருவது அதிகமாக இருக்கிறது. இதில் இராணுவத்தினருக்கும் அரசியல்வாதிகளுக்கும் அந்த நெக்சஸ், அந்த வலைப்பின்னல் இருக்கிறது. இராணுவம் தான் இந்த பொருளை வடக்கு கிழக்கு பகுதியில் போதைப் பொருள் புழக்கத்திற்கு காரணமாக இருக்கிறது என்ற குற்றச்சாட்டை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வைத்திருக்கிறார். இப்ப இது ஒரு போதை, அது வந்து ஏற்கனவே அங்க, அதாவது ஒரு இதை ஒரு ஆளும் வகுப்புகள் போதைப் பொருள் புழக்கத்தை மக்களின் சிந்தனையை மழுங்கடிப்பதற்கும் அந்த ஆளப்படும் மக்களை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வதற்கும் அந்த புழக்கத்தை அனுமதிப்பது என்பதை ஒரு உத்தியாக செய்கிறார்கள். அந்த அந்த பரிணாமத்தில் தான் இந்த விமர்சனம் கூட முன்வைக்கப்படும். தற்செயல் அல்லது ஒரு வர்த்தக நலன் என்பதோடு சேர்த்து இந்த ஆளும் வகுப்பு நலன், இந்த கிளர்ந்தெழுந்து போராடக்கூடிய மக்கள் கூட்டத்தை, இளைஞர் கூட்டத்தை போதைக்கு அடிமையானவர்களாக வைத்திருப்பது என்பது ஆளும் வர்க்கம் தன்னுடைய நிகழ்ச்சி நிரலை தொடர்ச்சியாக செயல்படுத்துவதற்கு ஒரு தேவையாக இருக்கிறது. அது இங்கே தமிழ்நாட்டிலும் கூட இந்த போதைப் பொருள் புழக்கத்தை அதனுடன் இணைத்து பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது.
இன்னும் இந்த குறிப்பாக இந்த தொல்லியல் தொல்பொருள் ஆலோசனை குழு என்று ஒரு 19 பேர் அடங்கிய குழுவை பௌத்த சாசன மத மற்றும் கலாச்சார விவகார அமைச்சர் அறிவித்திருக்கிறார். அமைச்சர் வந்து ஹினிதும சுனில் செனவி என்ற அமைச்சர். இது வந்து 2020ஆம் ஆண்டு கோத்தபய அரசு செய்த இதுதான். அவங்க வந்து வடக்கு கிழக்கு பகுதியில் இங்கே தொல்பொருள், இங்கே பௌத்த விகாரைகளை தோண்டி எடுத்தோம், இங்கே வந்து இந்த புதிய விகாரைகளை நிறுவுகிறோம், இதுபோல் வடக்கு கிழக்கு பகுதியை பௌத்தமயமாக்கும் வேலை திட்டத்தின் பகுதியாகத்தான் இந்த ஆலோசனை குழுவை கோத்தபய அமைத்தார். அந்த கோத்தபய அரசின் தொடர்ச்சியாகத்தான் இப்போது அனுரகுமார அரசும் அமைத்திருக்கிறார்கள். ஏன் நாம் இந்த விமர்சனத்தை வைக்கிறோம்? இதில் உண்மை இருக்கிறதா என்றால், தொல்பொருள் ஆலோசனை குழு என்று அவர்கள் அமைத்த அந்த 19 பேரில் தமிழர்களும் கிடையாது, முஸ்லிம்களும் கிடையாது. எனவே எல்லா இடத்திலும் நாம் அனைவரும் இளைஞர்கள் இளைஞர்கள் என்று வாய்ப்பாடு போல பேசக்கூடிய அனுரகுமார அரசாங்கம், அவர்களுடைய அமைச்சகம் இந்த தொல்பொருள் ஆலோசனை குழுவில் ஒரு இந்த பல்வேறு இனங்களை சேர்ந்தவர்களும் பங்கேற்க வேண்டும் என்ற கண்ணோட்டம் இல்லாமல் வெறும் சிங்களர்களை மட்டுமே கொண்ட ஒரு ஆலோசனை குழுவை அமைத்திருக்கிறார்கள். அதன் நோக்கம் என்பது அது பௌத்தமயமாக்கும் நோக்கத்தில் தான் அவர்கள் அதை செய்திருக்கிறார்கள் என்பது நம்முடைய திறனாய்வு. இந்த ஆண்டு மாவீரர் நாள் வரும் நவம்பர் 27 மாவீரர் நாள் வர இருக்கும் சூழலில் ஸ்ரீலங்கா, அதாவது இந்த மாவீரர் துயிலும் இல்லங்களில் படையினர் இருக்கிறார்கள், அந்த பகுதிகளில் படையினர் இருக்கிறார். படையினர் அங்கிருந்து விலக்கி கொள்ளப்பட வேண்டும் என்ற கோரிக்கை தமிழர்களால் முன்வைக்கப்படுகிறது. ஸ்ரீலங்கா அரசும் அதை பரிசீலிப்பது போல ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்கிறது. ஆனால் கடந்த ஆண்டு மாவீரர் நாள் அனுசரிப்பில் ஈடுபட்ட ஒருவரை இப்ப போன வாரம் அவரை கைது செய்து பிணையில் வெளியிட்டிருக்கிறார்கள். எப்ப போன நவம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு மாவீரர் நாள் அனுசரித்த ஒருவரை 2025ஆம் ஆண்டு அக்டோபர் இறுதியில் அவரை கைது செய்து, நவம்பர் முதல் வாரத்தில் கைது செய்து பிணையில் விடுவது என்பது ஒரு அச்சுறுத்தும் செய்தி. நீங்கள் இது மாவீரர் நாள் அனுசரிப்புகளில் ஈடுபடும் பொழுது இந்த முன்னணியாக இருந்து செயல்படக்கூடியவர்கள் கைது செய்யப்படலாம் என்ற ஒரு அச்சுறுத்தலை விடும் நோக்கத்தில் தான் இதை செய்திருக்கிறார்கள். ஏன்னா ஓராண்டு கழித்து இதை செய்கிறீர்கள் என்ற கேள்வியின் அடிப்படையில் நாம் இந்த திறனாய்வை முன்வைக்கிறோம். இன்னொன்று, இந்த ஐநா தீர்மானம் கூட உள்நாட்டு புலனாய்வை பற்றி பேசுகிறது. அவர் நிறைய நாங்கள் பல அலுவலகங்களை தோற்று வைத்திருக்கிறோம், தொடங்கி திறந்து வைத்திருக்கிறோம் என்பதுதான் ஸ்ரீலங்கா அரசு செய்யக்கூடிய ஒரு சப்பக்கட்டாக இருக்கிறது. அதில் office of reparations, office of missing persons, அதாவது காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான அலுவலகம், இந்த இழப்பீட்டுக்கான அலுவலகம், இந்த அலுவலகங்கள்லாம் இருக்கு. இந்த அலுவலகங்களுக்கான காலி இடங்கள் இருக்கிறது. அந்த காலி இடங்களை நிரப்பும் பொழுது அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, முன்னாள் படை அதிகாரிகளையோ அல்லது அவர்களின் குடும்பத்தாரையோ நியமிக்கிறார்கள். அதாவது எந்த படையினர் தமிழ் மக்களுக்கு எதிராக வன்முறை செய்தார்கள், தமிழ் மக்களுக்கு எதிரான போர்க்குற்றங்களையும் மனிதகுலத்திற்கு எதிரான குற்றங்களையும் செய்தார்கள் என்று குற்றச்சாட்டை வைத்து அவர்களை புலனாய்வுக்குட்படுத்தி நீதியின் முன் நிறுத்த வேண்டும் என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோமோ, அது தொடர்புடைய அலுவலகங்கள், காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான அலுவலகமோ அல்லது இழப்பீட்டுக்கான அலுவலகத்திலே அவர்கள் யாரை பணியமர்த்துகிறார்கள் என்றால் அதே படையினரை, எவர் மீது குற்றச்சாட்டு இருக்கிறதோ அவர்களில் இருந்த ஒரு சாராரையே பணியமர்த்துகிறார்கள். குறிப்பாக இப்போது அவர்கள் ஒரு 4 காலி இடங்களை நிரப்புவதற்கு 2 பேர் முன்னாள் படை மேஜர் ஜெனரல் வசந்த் பரேராவின் மனைவியை ஒருவரை பணியமர்த்தியிருக்கிறார்கள். அவர் வந்து இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்று பிறகு பாதுகாப்புத்துறை அமைச்சகத்தில் பல ஆண்டுகள் வேலை செய்திருக்கிறார். அதாவது கோத்தபய ராஜபக்சேவுடைய அரவணைப்பில் இருந்து இந்த இன அழிப்பு வேலை திட்டத்தில் இருந்தவர். பிறகு கடற்படை அதிகாரி ஒருவர், ஓய்வு பெற்ற அதிகாரி ஒருவரும் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இதற்கு முன்பு இருந்தது, இதற்கு முன்பும் அதுபோல் படை அதிகாரி ஒருவர் பாலித பெர்னாண்டோ என்பவர் இருந்தார். இப்போ அது இல்லாம 2 படையினரை சேர்த்து மொத்தம் 4 பேர் நியமனம். அத்தனையும் படை பின்புலம் ஒரு பேக்ரவுண்ட் கொண்டவங்களை தான் வந்து நியமிச்சிருக்காங்க. அப்ப இது எப்படி ஒரு தற்சார்பான ஒரு புலனாய்வாக அவர்கள் புலனாய்வு காணாமல் ஆக்கப்பட்டவருக்கு எப்படி நீதியை வழங்குவார்கள்? இழப்பீட்டுக்கான அலுவலகம், ஆபீஸ் ஆஃப் ரிப்பரேஷன்ஸ் வந்து எப்படி ஒரு பாதிக்கப்பட்டோர் பக்கம் நின்று செயல்படும் என்ற கேள்வியை இயல்பாக எழுப்புகிறது. கண்டிப்பாக இந்த ஓரல் ரிப்போர்ட்டை அடுத்து ஐநா மனித உரிமை ஆணையர் வைக்கும் பொழுது இந்த அம்சத்தை கண்டிப்பாக அவர் குறிப்பிடுவார். இப்ப என்னென்ன படையினர் செலவு, இப்ப படையினர் வெறும் படை பாதுகாப்பு இந்த இராணுவ வேலை மட்டும் செய்வதில்லை, அவர்களை அனைத்து சிவில் நிர்வாக வேலைகளிலும் அவர்களை ஈடுபடுத்துகிறார்கள். மேலும் முக்கிய பொறுப்புகளில் வெளிநாட்டு தூதர் போன்ற பொறுப்புகளிலும் உள்நாட்டில் முக்கிய பொறுப்புகளிலும் உயர் படை உயர் அதிகாரிகளை அங்கு பணியமர்த்துகிறார்கள். இப்ப அதன் மூலம் ஒன்று அவர்களுக்கு ஒரு டிப்ளமேட்டிக் இம்யூனிட்டி, அவர்களுக்கு ஒரு அரச தந்திர ஒரு பாதுகாப்பு, இந்த பன்னாட்டு குற்றங்களிலிருந்து அவர்கள் தண்டிக்கப்படுவதை பாதுகாக்கும் நோக்கமும், பிறகு அந்த நாட்டின் ஒட்டுமொத்த அரசியலுமே ஒரு சிவில் நிர்வாகங்கள் கூட படைமயம் ஆகி கொண்டிருப்பதோடைய வெளிப்பாடாக அது இருக்கிறது. அப்போ இது எப்படி நமக்கு வந்து இது எப்படி நீதியை உறுதி செய்யும் என்ற கேள்வியும் எழுகிறது. இறுதியாக இந்த மாகாண சபை தேர்தலை ஒட்டி மொத்தம் 9 மாகாண சபைகள் இருக்கின்றன. இந்த வரவு செலவு திட்டத்தில் அவர்கள் 10 பில்லியன் ரூபாய் ஒதுக்கியிருக்கிறார்கள். ஆனால் ஒன்றை தெளிவாக சொல்லிவிட்டார்கள், நீ தேர்தலை நடத்துவதற்கு முன்பு இந்த தொகுதி மறுசீரமைப்பு, அதாவது எல்லை நிர்ணயம், அது இப்ப இந்த டீலிமிட்டேஷன் என்று காஷ்மீரில் செய்தார்கள். அவர் 2019 அவர்களை 2019 இது 18 ஆட்சி கலைத்து விட்டார்கள். 19 370 35A அவற்றை நீக்கிவிட்டார்கள். பிறகு மாநில தகுதியிலிருந்து கீழிறக்கி அதை துண்டாடி 2 ஒன்றிய ஆட்சி புலமாக மாற்றியவர்கள் 2024 இறுதியில் தான் தேர்தலை நடத்தினார்கள். இறுதியே அந்த ஆண்டு தொடக்கத்தில் நடத்தினார்கள். அதுவரை அவர்கள் அதை தேர்தலை தள்ளி போடுவதற்கு அவர்கள் சொன்ன காரணம் என்னவென்றால், நாங்கள் தொகுதி மறுசீரமைப்பு செய்கிறோம். அது போலவே அவர்கள் வந்து ஜம்முவில் அதிக தொகுதிகளை உயர்த்தி கிட்டத்தட்ட காஷ்மீரில் தொகுதிகளை குறைத்து ரொம்ப கம்மியாக உயர்த்தினார்கள். உயர்த்தி எப்படியா ஜம்முவில் வெற்றி பெறுவதன் மூலமே பாஜக ஆட்சி அமைத்து விட முடியுமா என்பதற்கான ஒரு தொகுதி மறுவரையைத்தான் அவர்கள் செய்தார்கள். அப்ப இந்த இவர்கள் இப்போ இங்கே இலங்கை ஸ்ரீலங்காவில் மாகாண சபை தேர்தலுக்கு முன்பு ஒரு தொகுதி எல்லை நிர்ணயம் மீண்டும், அதாவது ஒரு தொகுதி மறுவரையறை செய்ய போகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது முடிந்த பிறகுதான் தேர்தல் நடத்துவோம் என்று சொல்வதால் அடுத்த ஆண்டு மார்ச்சில் வருகிறது, அப்ப வருகிறது, இப்ப வருகிறது என்று அவர்கள் விட்ட கரடி எல்லாம் எப்படி இதை காரணம் சொல்லி இன்னும் ஓராண்டு இரு ஆண்டுக்கு கண்டிப்பாக தள்ளி போடுவார்கள். ஜேவிபி ஜனதா விமுக்தி பெரமுனா அதனால் வழிநடத்தப்படும் தேசிய மக்கள் சக்தி இந்த மாகாண சபை என்பதே முற்றாக எதிர்த்த ஒரு கட்சி தான். அது ஒரு வரலாற்று சக்கரத்தில் அந்த பல சுற்று சுற்றி இன்று அவர்கள் ஆட்சியில் இருக்கிறார்கள். இப்ப ஏனைய SLFPO இல்லை UNPO இல்லாமல் இந்த மாகாண சபைகளே கூடாது, 13ஆம் சட்ட திருத்தமே நீக்கப்பட வேண்டும் என்ற கருத்தை கொண்ட JVP வந்து இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் அதை நீக்க வேண்டும் என்று சொன்னால் இந்தியாவிடமிருந்து நெருக்கடி வரும் என்பதால் அதை வைத்துக்கொண்டு அதை செயல்படுத்துகிறோம் என்று சொல்லிக்கொண்டு, அதே போல தேர்தல் நடத்திவிடுவோம் என்று சொல்லிக்கொண்டு, இப்ப தேர்தலை நடத்த வேண்டும் என்பது ஐநா மனித உரிமை பேரவையிலும் முன்வைக்கப்பட்ட ஒரு வலியுறுத்தல், அந்த தீர்மானத்தில் முன்வைக்கப்பட்ட வலியுறுத்தலாகும். ஆனால் தமிழர் தரப்பிலிருந்து நாம் ஏன் இந்த கோரிக்கையை வைப்பதில்லை என்றால், மாகாண சபைகளுக்கு அதிகாரம் இல்லை என்பதால் இந்த கோரிக்கையை வைப்பதில்லை. ஆனால் நாம் என்ன சொல்ல வேண்டியிருக்கிறதுனா, மாகாண சபைகளுக்கு பெரிய அதிகாரம் இருப்பது போல் சொல்லிக்கொண்டு காலத்தை இழுத்தடிக்கிறீர்களே, அந்த மாகாண சபை தேர்தலை கூட அவர்கள் நடத்த தயாராக இல்லை. அவர்கள் இன்றைய சூழலில் அதை கூட நடத்த தயாராக இல்லை, நடத்த போவதும் இல்லை என்பதுதான் என்னுடைய மதிப்பீடு. அவர்கள் வந்து அதை அப்படியே காலத்தை இழுத்தடித்து தான் செல்வார்களே ஒழிய அவர்கள் அந்த மாகாண சபை தேர்தல் நடத்தப் போவதில்லை. ஆனால் என்ன வேடிக்கை என்றால், கடந்த நாடாளுமன்ற தேர்தலையும் உள்ளாட்சி தேர்தலையும் அந்த தமிழரசு, அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பு உடைந்தது. தமிழரசு கட்சியும் இந்த பக்கம் வந்து EPRLF TELO இவங்கெல்லாம் சேர்ந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற ஒன்றை உருவாக்கினார்கள். அது பக்கம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்று முன்பே பிரிந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சென்றார். இவங்கெல்லாம் தனித்து போட்டியிட்டு தான் 8 இடங்களை அப்படியே தங்கத்தட்டில் வைத்து தேசிய மக்கள் சக்திக்கு வாரி கொடுத்தார்கள். பிறகு உள்ளாட்சி தேர்தலில் கொஞ்சம் சுதாரித்து கொண்டு அதை எதிர்கொண்டார்கள். அந்த அளவிற்கு உள்ளாட்சி தேர்தலில் ஜனதா விமுக்தி பெரமுனா வெற்றி பெற முடியவில்லை, தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற முடியவில்லை.
இப்போது மாகாண சபை தேர்தல் வர அறிவிப்பு வந்த நிலையில் இப்ப தமிழரசு கட்சி தான் இப்ப வந்து அறைகூவல் கொடுத்திருக்கிறது. வாங்க EPRLF தேசிய ஜனநாயக தேசிய கூட்டமைப்பு நீங்க வாங்க, தமிழ் தேசிய கூட்டமைப்பு வாங்க, நம்ம வந்து ஐக்கிய எங்கள் நிபந்தனைகளை ஒத்துக்கொண்டால் நாம் ஒரு அணியாக செயல்படலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் நிபந்தனை என்னவென்று வெளிப்படையாக சொல்லவில்லை. என்ன மதிப்பிடப்படுகிறது என்றால் சுமந்திரனை வந்து முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்தி ஒப்புக்கொள்ள வேண்டும், இது போன்ற சில அரசியல் நிபந்தனைகள் கூட இருக்கலாம். எனவே இப்ப கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கும் அவர்கள் அறைகோல் விடுத்திருக்கிறார்கள். எனவே இந்த மாகாண சபை இவர்கள் இந்த மாகாண சபை தேர்தலை முன்னிட்ட ஒரு முஸ்தீபுகளாக இது நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நான் முன்பே சொன்னது போல் எல்லை நிர்ணயத்தை செய்த பிறகுதான் மாகாண சபை தேர்தல் என்று வரவு செலவு திட்டத்தை கூட்டத்திலேயே சொல்லிவிட்டார்கள். எனவே இவர்கள் நினைப்பது போல் அந்த மாகாண சபை தேர்தல் உடனடியாக நடக்கப் போவதில்லை. இருந்தாலும் மற்ற ஏனைய 8 மாகாண சபைகளிலும் இதை பற்றிய பேச்சு அரசியல் தளத்தில் எதுவும் இல்லை. மொத்தம் 9 மாகாண சபை இருக்கு. இந்த வடக்கு கிழக்கு மாகாண சபை நீங்களாக பார்த்தோம்னா 7 மாகாண சபைகள் இருக்கு. இந்த 7 மாகாண சபையில என்ன பண்ண போறோம், யாரை வேட்பாளர் நிறுத்த போறோம், எப்படி சந்திக்க போறோம்னு சிங்கள கட்சிகள் முஸ்லிம் கட்சிகள்லாம் பேசிட்டு இல்லை. இப்ப இங்க மட்டும்தான் இவங்களுக்கு ஏதோ ஒரு அதிகார பீடம் அதை ஒட்டி கொண்டிருக்க வேண்டும். இப்போ அதற்கு தேர்தலில் கூடுவது, கூட்டணி அமைப்பது இப்படி இருக்கிறார்களே ஒழிய ஒரு கொள்கை வெளிப்பட்ட கூட்டணியா ஏற்கனவே அவங்க அந்த கூட்டணி பிரிந்துன்றனாலதான் இவ்வளவு பெரிய தமிழர்களுடைய பிரதிநிதியாக நாங்கள் அனைவராலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு கட்சி, அனைத்து தரப்பு மக்களாலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட கட்சி என்றுதான் அவர்கள் எல்லா பன்னாட்டு மேடையிலும் முதலில் தொடங்குவதே வந்து ஸ்ரீலங்கா வரலாற்றிலே இல்லாதபடி அனைவராலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அதிபர், அனைவராலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சி என்று அவர்கள் உரிமை கோரிக்கொள்கிறார்கள். இதற்கு வழிவகுத்தது தமிழ் தேசிய கட்சிகளுடைய ஒரு கொள்கை வழிபட்ட ஓர்மையின்மைதான் இதற்கு வழிவகுத்தது. எனவே இந்த இந்த மாகாண சபை தேர்தலை ஒட்டிய இந்த அடிபுடி கூட தேவை கிடையாது. மக்களுடைய உண்மையான பிரச்சனைகள், மெய்யான பிரச்சனைகளை பற்றி இப்போ இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு வெளியிட்டிருக்கிறார்கள். அது தமிழ் மக்களுடைய நிலமும் பறிபோகிவிட்டது, ஜனத்தொகையின் எண்ணிக்கையும் பறிபோயிருக்கிறது, நிலமும் இல்லை ஜனமும் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் அது இருக்கிறது. இப்ப இதற்கெல்லாம் என்ன நீண்ட தொலைநோக்கு திட்டம் என்ன, நீண்டகால கண்ணோட்டத்தில் என்ன செய்ய போகிறோம்? ஒரு தமிழ் தேசியத்தை அங்கு கட்டமைப்பதற்கும் ஒரு தேசத்தை நிர்மாணிப்பதற்குமான தொலைதூர நோக்கிலான ஒரு விஷனோடு செயல்படக்கூடிய ஒரு கூட்டமைப்பாக அது உருப்பெற வேண்டும். அற்ப இந்த மாகாண சபை தேர்தலுக்காக நாங்கள் கூடினோம், நாடாளுமன்ற தேர்தலில் பிரிந்தோம், உள்ளாட்சி தேர்தலில் நிதானித்தோம் என்பதற்காக ஒரு கூட்டமைப்பாக இன்னும் அந்த அவர்களோட அந்த இந்த தமிழ் மக்கள் இன அழிப்புக்கு ஆளாகி இந்த 16 ஆண்டுகளில் மிகவும் ஒரு நொந்து போயிருக்கக்கூடிய மக்கள் கூட்டத்திற்கு ஒரு தகுதியான தலைமையை கொடுக்கக்கூடிய ஒரு கட்சிகளாக இவை வந்து இல்லை. இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பும் அதற்குள்ள கூடிய அனைத்து கட்சிகளுமே அப்படி ஒரு அதிகம் அதிகம் தேர்தலை மையமிட்ட ஒரு செயல்பாடை தான் கொண்டிருக்கின்றன. நம்ம தமிழ்நாட்டிலும் அப்படிதான் இருக்கிறார்கள். அது ஒரு பதவி அரசியலின் ஒரு சாபக்கேடாக அது இருக்கிறது. இந்த அளவில் நாம் இதை திறனாய்வோடு பார்க்கிறோம். நன்றி.